வணக்கம் KadavulArulTV நேயர்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. நார்மலாக சில கிரகங்களின் பெயர்ச்சிகளை ரொம்ப கூர்ந்து நோக்குவோம். ஏன்னாக்க அதனுடைய பலன்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த வருடக்கோட்கள் அப்படிங்கிறதுல குருவின் தாக்கம் ரொம்ப உண்டு. ஏன்னா அவர் தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். பண வரவுக்கு, என்னுடைய கல்வி, திருமணம், வளர்ச்சி, சட்டம், தத்துவம் அப்படிப்பட்ட பல விஷயங்களுக்கு இவர்தான் காரணகர்த்தா அப்படிங்கிறதுனாலையும் வளர்ச்சி அப்படின்னு வந்துவிட்டாலே குருவை நோக்குவோம் அப்படிங்கிறதும் உண்டு. இது ஆன்மீக அடிப்படையில் மட்டும் இல்லாமல் பொதுவான விஷயத்திலுமே ஒரு குருவின் அருளாலைத்தான் நம்ம எதை நாலேஜ் அப்படிங்கிறத கற்றுக்கிறோம். அவங்க ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்திலிருந்து நமக்கு புதிய விதங்களை புகுத்தி அதனால் வாழ்விலே மேன்மேலும் வளர்வதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பதனாலே அனைத்து விதமான ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே என்னோட கோடானு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிகழ்வானது குரு பெயர்ச்சி என்பது இந்த வருடத்திலே நடக்கவிருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சியினுடைய தன்மை, அதனுடைய பலன்கள் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரியலாகவே உங்களுக்கு பலன் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதிலே எனக்கு எந்த விதத்திலும் ஐயமில்லை. அதே மாதிரி இந்த இதை நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸை கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். எதனா இம்ப்ரூவ் பண்ணணும்னா ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உபயோகமாக இருக்கும். குரு பெயர்ச்சி அப்படின்ன உடனே இப்போ குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேள்வி வரும். குருவானவர் மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ரிஷபராசி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது ஃபேக்ட். இந்த குரு இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளே பெயர்தல் அப்படிங்கிற விஷயத்தில் சுக்கிரனோட வீடான இந்த ரிஷபராசியிலிருந்து பெயர்ந்து மிதுனம் அப்படிங்கிற புதனோட வீட்டுக்கு போகிறார். இந்த ரெண்டு வீடுமே குருவின் தன்மையிலே பகைஸ்தானம்னு பேர். குரு நார்மலாக ரொம்ப சுபமான கிரகம், சுபர்னு சொல்லுவோம். ரொம்ப நல்ல கிரகம், யாரையும் எதுவும் கெடுக்க மாட்டார் அப்படின்னு வாழ்க்கை உண்டு. அப்படிப்பட்ட குருவானவர் தன்மையிலே பெரியவர் அப்படின்னா உருவமும் பெருசு, ஜூபிட்டர் அப்படிங்கிற கிரகமும் பெருசு.
அதனால் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தை அடைத்து கொள்வார், விரிவாக்கி விடுவார் அப்படிங்கிறது தன்மை. அந்த தன்மையினால தான் இவர் வந்த உடனே விரிவாக்கம் அப்படிங்கிறது குடும்பத்தில், தொழிலிலே, அதே போல் வாழ்க்கை வளத்திலே இதெல்லாம் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவரை தனகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு நிறம் பிடித்த நிறம் அப்படின்னா மஞ்சள் நிறத்தை சொல்வார்கள். அதனால் தான் இவரை பொன்னன் அப்படின்னு ஒரு பெயராலையும் கூப்பிடுவது உண்டு. இவர் தேவர் அப்படிங்கிற சமூகம், அதாவது யாரெல்லாம் நன்மைகளை செய்கிறார்களோ இவர்களுக்கெல்லாம் குருவாக அமைகிறார். அப்படின்னா நேர் வழி காட்டுதலிலே இவர் தான் முதன்மை. சுக்கிரன் என்பவர் அசுரகுரு அப்படின்வா, எதிர்மறையான ஆற்றல்களையும் எதிர்மறை தன்மைகளை கொண்டவர்களுக்கெல்லாம் சுக்கிரன் குருவாக இருப்பார். நேர்மறை தன்மையை கொண்டவருக்கு குரு தேவகுருவாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மற்றொரு விளக்கமும் உண்டு. நார்மலாக அந்த குரு பயிற்சின்னு சொன்ன உடனே எல்லாரும் போய் குரு தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வார்கள். அது தவறு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவஸ்வரூபம், சிவத்தின் ஒரு அம்சம். அதனால் அவருக்கு நம்ம குரு பெயர்தில் அவருக்கும் பங்குதல் கிடையாது. அவர் குருவாய் அமர்ந்திருக்கிறார், அவருக்கு கீழே சிஷ்யர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்னு புரிந்து கொள்வோம். இந்த குருவானவர், நான் சொல்லக்கூடிய குரு வியாழன் என்கிற குரு, இது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அது பிறகு பிரகஸ்பதினு ஒரு பேர் உண்டு. நவகிரகத்தை சுற்றி வரும்போது பார்த்துருப்பீங்க, அங்கே வியாழன்னு போட்டிருப்பாங்க. அந்த குரு தான் பெயர்ச்சி. அவருக்கு தான் அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் போது செய்வது வழக்கம். அதனால் தவறுகள் இருந்தால் கொஞ்சம் திருத்திக் கொள்வது நல்லது. புரிதல் தான் நாம் வாழ்க்கையில் நிறைய விதத்தில் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டே செல்கிறது. அப்படிங்கிறதுனால தான் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த கல்விக்கு அதிதேவதை இந்த குருவாகி விடுகிறார். நாலேஜ் தான் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் சொல்லக்கூடிய அத்தனை தொழில்நுட்பங்களையும் சொல்லிக் கொடுப்பது கல்வியின் அடிப்படை தத்துவம். இதற்கு தன்மையானவர் குரு அப்படிங்கிற இந்த பிரகஸ்பதி. அப்படி இவர் தருவதனாலே தான் நம்ம வாழ்க்கையிலே புதிய வளத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்படிங்கன்னா வளம் அப்படின்னு வந்துட்டால் எகைன் குரு வந்துடுவார். யாரெல்லாம் பணத்தை பற்றி யோசிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் குருவின் அருள் தேவை அப்படிங்கிறது முக்கியமாகி விடுகிறது. அதனால தான் கோல்டு அப்படிங்கிறத வச்சுருந்தான் கரன்சிஸை ஃபேக்டரைஸ் பண்ணுவாங்க. நார்மலாக இம்பேலன்சிங் இருக்கும்போது இந்த கோல்டை கொண்டு போய் வச்சுட்டு அதை வந்து டாலர் மதிப்போ இல்லை ரூபாய் மதிப்போ ஏற்றிக்கொள்வது ஃபினான்ஷியலும் இதுதான் சவுண்ட்னஸ் கொடுக்கறதுன்னு பார்க்குறோம். அப்படி பொன்னனானவர் ரொம்ப முக்கியமான தன்மையை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் புரிந்து கொள்வோம். அதே போல் நிறைய தத்துவார்த்தங்களெல்லாம் தெரிந்து கொள்ளு, ஃபிலாசபிக்கல் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆன்மீகம், இதுக்கும் குருக்கு தான் அவசியமாக இருக்கிறார்கள். ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்ட பிரபஞ்ச சக்திகளை தன்னுள்ளே கொண்டு வந்து கடந்து உள்ளே சென்ற பொருளான கடவுளை அறிவது அப்படிங்கிற விஷயத்தை சொல்வது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கலெக்டிவாக கொடுக்கக்கூடிய குரு இந்த வருடம் 14/5/2025 அன்று இரவு 10:36க்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அவர் பெயர் அன்னும் புதன்கிழமை, அதனால் புதன் போது புதனுடைய இடத்துக்கு போகிறார். அவருடைய பார்வை பலம் அப்படின்னாக்க அவர் தன்னுடைய இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாஸ்தானம் என்ற சுக்கிரனின் வீட்டை பார்ப்பார். அதே போல் தன்னை வீட்டையான தனுசை பார்ப்பார். அதே போல் கும்பராசியையும் பார்ப்பார். இது துலாத்தில் பார்க்கிறார் அப்படின்னா எகைன் பாகிஸ்தானத்தில் பார்ப்பதாகிவிடும். தன்னுடைய ஸ்தானத்தை பார்ப்பதுனா ஆட்சி ஸ்தானத்தை பார்ப்பதாகவும், அதே போல் கும்பத்தை பார்ப்பது சமமான ஸ்தானத்தை பார்ப்பது என்ற அடிப்படையிலே பார்ப்பார் என்றும் தெரிந்து கொள்வோம். இப்படியானால் குரு எப்படி நமக்கு பலங்களையும் நலங்களையும் தருவார் என்பதை ராசி வாரியாக தொடர்ந்து காண இருக்கிறோம். குருவின் தன்மையிலே நான் பார்க்க போவது என்னவென்றால், நார்மலாக குரு வந்துட்டாலே ஒரு ஏற்றம், மாற்றம், உச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் உங்களை யாருன்னா கெடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்கள அழிச்சு விடும். இந்த குருவுடைய தன்மை ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நேர்மையாக இருக்கிறவர்களே கடவுள் வந்து என்ன செய்வார், காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லுவான். பாட்ஷா படத்தில் ஒரு வார்த்தை வரும் இல்லையா, கெட்டவனுக்கெல்லாம் கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுடுவான், நல்லவனுக்கு எப்பயும் காப்பாற்றுவான். அதே மாதிரி குரு எப்பயுமே உங்களை தொட்டவனை அழித்து விடுவார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டும் இல்லை, பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குரு நல்லா இருக்கணும்னா. ஏன்னா அவருக்கு இந்த ஹேங்கி பேங்கிலாம் பிடிக்காது. அவருடைய வேதிக் அஸ்ட்ராலஜி பிரகாரமே இதனுடைய பெரிய தொடர் உண்டு. அதனால் தான் நட்சத்திரங்கள் என்றெல்லாம் வந்ததுன்ற நிறைய கதைகளெல்லாம் உண்டு. அதனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எஸ்பெஷலி காமம், மோகம் அதிலெல்லாம் வந்து மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் இந்த குரு பெயர்ச்சியும் போது மனதிலே கொள்ள வேண்டும். அதனால் தான் ரொம்ப பர்டிகுலராக சொல்லுவான், குரு வந்துட்டாலே பயபக்தியோடு இருங்க, பயமும் பக்தியும் இருக்கட்டும், ஸ்ரத்தா பக்தி இருங்க, நேர்மையாக இருங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன ஆகும்னா இவரும் வச்சு செய்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் அவசியம் ஒவ்வொருத்தருடைய ராசியையும் எப்படி அந்த குருவின் பலன் எனக்கு இருக்க போகிறது என்று அவசியம் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே உட்கார்ந்து உங்களை பாடாப்படுத்திட்டார். என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டுக்காரர் தான், ஆனால் ஒரு வேலையும் ஆகலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி உங்களை போட்டு பாடாப்படுத்தி மனசு ஃபுல்லாக கஷ்டத்தை சுமந்து எப்படா விடிவு காலம் அப்படிங்கும்போது இதை வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்குள்ளார இப்போ பிரவேசித்து தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இதனால் என்ன நடக்கும்னா அப்பாடின்னு ஒரு பெரிய சுகம், நல்ல இழுத்து பெருமூச்சு விட்டுக்கிடுங்க. இனிமேல் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பழைய நோயெல்லாம் குணமாயிடும். சட்டபூர்வமாக சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அந்த வழக்குகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். பயணங்கள் நல்ல வாய்ப்புகளையும் எதிர்பாராத உங்களுக்கு வரவையும் பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கிறார். நார்மலாக உங்கள் ராசிக்குள்ளார அவர் ஆட்சியில் இருப்பார். அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியம் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்பாடி வந்துட்டான்பா அப்படின்னுவான். நார்மலாக இந்த வீடுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாலாம் வெளியூர் போயிடுவாங்க, அம்மாக்கள் சமாளித்து கொண்டு இருப்பாங்க, குழந்தைகளெல்லாம் வீடு செலவுகளெல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்பா வந்த உடனே எப்பா இந்த குழந்தையும் பிடி செலவையும் பிடி, நான் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகுது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்க போகிறார் கும்பராசியில். அங்கே கஷ்டங்கள் அப்படிங்கிறது நார்மலாக கும்பராசி தனுசு ராசியிலேருந்து பார்க்கும்போது இருக்கும். அந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தியே அவரை கொடுத்துருவார். கொஞ்சம் உடம்புக்கு வரும், அப்படியே மருத்துவ செலவு சரியாகிடும். தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் வரும், செலவுகள்லாம் வரும், சமாளிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. ஸோ அப்போது லாபத்தையும் கொடுக்குறார், உங்களை பார்த்துக்கும் செய்கிறார். அப்படின்னா அழகான ஒரு சூழ்நிலையை கொடுக்குறார். 11வது இடத்தையும் பார்க்கிறார். அங்கே துலாஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானம். அப்போ 3 7 11ன்னா காமத்ரிகோணம்னு பேர். உங்களுக்கு நிறைய எதிர்பாலினம் விட ஒரு வசீகரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த அதர் பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இதர பெண்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிடுங்க. உடல் சுகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஏழாம் பார்வையாக அமைந்திருக்கிறதுனாலே இவர் யோசிக்க வைப்பார். இல்லற சுகத்தை மட்டும் நாடுங்கள், இது நல்லறமாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் இந்த பாலியல் அப்படிங்கிற விஷயங்களில் போக ஆரம்பிச்சிங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிக மிக எச்சரிக்கையாகவும். அதுலேயும் இந்த காமம் மோகம் அப்படிங்கிறதுலலாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடணும். கூட இருக்கிறவங்க உங்கள்கிட்ட பார்க்குற பெண்களை தெய்வமாக மட்டும் பார்த்து விட்டு விட்டு விடணும். அதெல்லாம் அதுக்கப்புறம் கீழ்த்தரமாக யோசிக்கிறதே மனசுல தூக்கிடணும். உங்களுக்கு இல்லை அந்த மாதிரி எண்ணங்களை தூக்கி விடுங்கள். ஆன்மீக சிந்தனைகளை மனசை மாற்றிக்கிடுங்க. பக்தி பரவசமாக பக்தி சிந்தனை உள்ள ஸ்ரத்தா பக்தியோட மனசை மாற்றிக்கொள்ளுங்கள். செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் வித்தியாசமான யோசனைகளை யோசியுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா சரியாகப்படும். அதனால் காலையில் எழுந்துக்கங்க, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். அதுக்கப்புறமா செய்யக்கூடிய காரியங்களில் மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய என்னென்ன இன்றைக்கி தொழிலில் முன்னேற்றங்களை கொடுக்கணும் அதை பற்றின யோசனைகள். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுடைய இடம், மூன்றாம் இடம்ங்கிறது அவரது தான். அதனால் முயற்சியும் வெற்றிக்குன வாய்ப்பையும் நீங்கள் தான் ஏற்படுத்தி கொள்ளணும். பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்கள் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலில் பார்ட்னர்ஸாக இருந்து உங்களை முன்னேற்றக்கூடிய ஆசாமிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களால உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது இல்லைங்களா? அதனால் பொருளாதாரத்திலே புதிய முயற்சிகளும் வாய்ப்புகளும் வசதிகளும் பெருகிறதுக்கு வாய்ப்புகளை மட்டும் யோசிங்க. பண்ணி அடுத்த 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 ஸ்டேஜுக்கு மூவ் பண்ணிகிட்டே போங்க. பண்ண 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 என்னாகும், உங்கள் ஸ்டேஜ் 1 2 3ன்னு வாழ்க்கையில் உயரத்தை போகிறத பற்றி யோசிக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் பாதங்காரங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதில் மூலம் பூராடம் அப்படிங்கிறவங்க தன்னுடைய முயற்சியினாலே முன்னேறக்கூடிய எண்ணங்களை முதல்ல கொண்டு வருவீங்க. பூராடம் சில இடங்களை மாற்றுவதற்கான வீடு மாற்றுறது, இல்லை சார் நான் வந்து கடையை மாற்றலான்னு இருக்கேன், தொழிலிலே மாற்றம் கொடுக்கலான்னு இருக்கேன், இப்படி எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் செய்வீங்க. அதற்கான பண வசதிகளெல்லாம் ஏற்பாடு கிடைக்கும். அதே போல் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் முதன்மை பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இவர்கள் தன்னுடைய முயற்சியினாலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்வார்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே அப்படின்னு பார்க்க முடிகிறது. குரு பெயர்ச்சினாலே வளர்ச்சியை கொடுக்கும், குடும்பத்திலே ஒரு நல்ல சூழ்நிலை கொடுக்கும். அப்படிங்கிறனால புதுவிதமான வரவு அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிற விஷயத்தினாலும் வரும். அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வரன்கள் அமைவதற்கு பெண் அல்லது பிள்ளைக்கு பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் அமையும். குழந்தை பேறு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லபடியாக நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நல்லபடியாக ப்ரெக்னன்சி ஆகி நார்மல் டெலிவரி வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த குரு பெயர்ச்சி காட்டுறது. ஏன்னா எல்லாம் லாபத்தை சார்ந்ததாக அமைவதனாலே இது நல்லதே தான் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதும் இந்த குரு பெயர்ச்சியுடைய தன்மையாக அமைகிறது.
திருவாரூர் தியாகராஜ சுவாமியை சென்று வழிபடுவது ரொம்ப நல்ல பலனாக அமையும். தியாகராஜ பெருமானுடைய அனுகிரகத்தினாலே வரக்கூடிய நன்மைகள் பலதும் உண்டு. வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஒரு வேஷ்டி புடவை இதை வாங்கி உங்களுக்கு தெரிந்த கோவில் அர்ச்சகர்கள் இல்லை யாருன்னா ஏழைகள் அவங்களுக்கு தானமாக கொடுப்பது. இது எப்படின்னா அழகான பலன்கள். குருவுக்கு செய்யக்கூடிய பணிவான பலன்களே இந்த பரிகாரம் உண்டு. அதனால் இதை செய்யும்போது வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளம் நலம் பெருகும். குரு எப்படின்னா கரெக்டாக கால்குலேட் பண்ணி அளந்து கொடுப்பார். அந்த தன்னுடைய ஏழாம் பார்வையை தன்னிடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் லிபரலாகவும் கொடுப்பார்னு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் போடுவார். அப்படின்னால உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியின் தாக்கம் இருந்தாலும் வரக்கூடிய பலன்கள் நல்லபடியாக இருக்கும்னால கொஞ்சம் காஷனை மைண்டை வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான நல்ல பலங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது குரு நேரடியாக அமர்ந்து கொண்டு உங்களை பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தார். ஏகப்பட்ட கஷ்டம் நஷ்டம், போதும் சார் போதும் சார்னு ஆயிடுச்சு. இப்போ நேராக உட்கார்ந்த உடனே கொஞ்சம் சுகமாக இருக்குது, தெம்பாக இருக்குது. இந்த பார்வையின் அழகாக உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறார். உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறது அவர் தான். அதே போல் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 11வது இடமான விருச்சிக ராசி துலா ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது 3, 7, 11 தொடர்பு காமத்திரிகோணம்னு சொல்லுவாங்க. இந்த காமத்திரிகோணம் தொடர்பு இருக்கிறதுனால எதிர்பார்த்தோடு கொஞ்சம் அட்ராக்ஷன் இருக்கும். அதனால் கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. அதுவும் காம மோக விஷயங்களிலே மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்துகிறது. அப்படிங்க புரிஞ்சு கொண்டீங்கன்னா வாழ்க்கையின் தரங்கள் மட்டும் உயர்ந்துவிடும். பதவி, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆன்மீக நோக்கில் உங்கள் வாழ்க்கை பயணத்தை செலுத்தி கொண்டே போனீர்களால் நல்லதெல்லாம் நடக்கும். திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபடுவது, நல்ல வெள்ளை மலர்களினால் அர்ச்சிப்பது ரொம்ப பக்காவாக உங்களுக்கு பலன்களை கொடுக்கும் என்பதனாலே 93% இந்த guru peyarchi உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.
KadavulArulTVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArulTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.